புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே கேகேப்பட்டி கிராமத்தில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் தண்ணீர் வரும் பழுதடைந்து போர்வெல் குழாய்க்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி தங்களது வேதனையை வெளிப்படுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே கேகேப்பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அந்த கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில்தான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு 2 ஆழ்துளை கிணறு மோட்டார்களும் பழுதாகி இருந்ததாகவும் இதை சரி செய்ய அதிகாரிகளிடம் கூறியதற்கு உரிய தொகை அரசு வழங்கவில்லை எனவும் அதிகாரிகள் அலட்சியமாக கூறியதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் ஒரு ஆழ்துளை கிணறு மோட்டாரை வைத்து 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கும் நீர் ஏற்றி வந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக அந்த ஆழ்துளை கிணறு மோட்டார் பழுதாகிய நிலையில் அதை சரி செய்யப்படாமல் இருந்து வருவதாகவும் இதனால் தண்ணீரின்றி கிராம மக்கள் அவதி அடைவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பள்ளி குழந்தைகளை வைத்துக் கொண்டு குடிநீர் இல்லாமல் மிகவும் அவதி அடைந்து வருவதாகவும் தங்கள் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய 2 கிலோமீட்டருக்கு மேலாக நடந்து செல்லும் சூழலும் இருந்து வருவதாகவும் இது குறித்து அதிகாரிகளிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டால் நாங்கள் என்ன செய்வது எனவும் அலட்சியமாக பதில் கூறுவதாக கூறி ஆத்திரம் அடைந்த கிராம மக்கள் உடனடியாக பழுதாகியுள்ள ஆழ்துளை கிணறு மோட்டார்களை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி பழுதாகியுள்ள ஆழ்துளை கிணறு குழாய்க்கு அந்த கிராமத்தில் வசிக்கும் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாலை அணிவித்து ஊதுபத்தி காட்டி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி தங்களது வேதனையை வெளிப்படுத்தினர். மேலும் உடனடியாக தங்கள் பகுதிக்கு குடிநீர் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகமும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கறம்பக்குடி தாலுக்கா கேகேப்பட்டி பஞ்சாயத்து கேகேப்பட்டி கிராமத்துல இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு 2 போர் இருந்தது. ஒரு போர் வந்து சர்வீஸு ஒரு வருஷமாக வேலையே செய்யலை. அதை திரும்ப எடுத்துகிட்டு போனாங்க, சர்வீஸ் பண்ணி கொண்டாந்தே போடலை. இன்னொரு போரு எல்லாருக்கும் அந்த போர்லேருந்து தண்ணி கிடச்சிது. இப்போ அந்த போரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்காக நாங்கள் கண்ணீர் அஞ்சலி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து போரை சரி செஞ்சு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இதுக்கு மேலே தாமதிச்சா நாங்கள் வந்து சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி ஒன்றியம் பந்துவாக்கோட்டை ஊராட்சி கேகேப்பட்டி கிராமத்தில் வசிக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து 2 போர் இருக்குது, 2 டேங்கும் இருக்குது. இத்தனை வருஷமாக 2 போர்லையும் 2 டேங்க்லேயும் தான் தண்ணி வந்துச்சு. ஒரு போர் கேட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு போரை வச்சுட்டு நாங்கள் அந்த ஊர் மக்களே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ அந்த இன்னொரு போர் கேட்டு 30 நாள் ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் எந்த ஆஃபீஸரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் வந்து போருக்கு வந்து மாலை மரியாதை செஞ்சு கண்ணீர் அஞ்சலி செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் வந்து இதுக்கு முடிவு சொல்லணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகுதுங்க, குழந்தைங்கள்லாம் குளியாட்டுற கூட எங்களுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்துலேயும் போரும் கிடையாது எங்களுக்கு. அதனால நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஆட்சி எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் சாலை மறியல் போராட்டம் பண்ணவும் தயங்க மாட்டோம்.
உங்கள் பேர்?
ஜாஸ்மின் ஷைனி.
எவ்வளோ நாளாக?
வச்சுக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி தாலுக்கா பந்துவக்கோட்டை ஊராட்சி கேகேப்பட்டியில் இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு வந்து 2 போர் இருந்தது. 2 போரில் வந்து ஒரு வருஷம் இந்த ஒரு போர் ஓடலை. இந்த ஒரு போரில் 2 போரை ஒரு போரை வச்சு தான் 2 டேங்கு தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் பல முறை பல ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இந்த ஒரு போர் வந்து பிடிங்கி இன்னைக்கு வந்து மாதம் கணக்காச்சு. எல்லா அதிகாரிகளுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், மாவட்ட கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், பஞ்சாயத்து யூனியனுக்கு பிடிஓட்ட கேட்டால் நான் பார்ப்போம், இந்தா பார்ப்போம், அந்த பார்ப்போம்னு சொல்லி இந்த ஒரு போர் புடிங்கே நெருக்கி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த கிடக்கிற ஜாமானை நீங்களே பாருங்க, டிவியில் பாருங்க, நல்லா பாருங்க டிவியில். இதே எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. இன்னும் இதுக்கு வாங்க போனாக்கா இன்னும் இதுக்கு நம்ம அமௌண்ட் வேணுமாங்க, எங்கள்கிட்ட காசு இல்லைங்கிறாங்க. கேட்டால் எந்த ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணலை, எல்லா ஆஃபீஸருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. எல்லாம் கேட்டால் இன்னைக்கு வர்றேன் நாளைக்கு வர்றேங்கிறாங்க. அதை வச்சு ஒரு போரை வச்சு தான் இவ்வளோ நாளாக ஏங்கிட்டு இருந்துச்சு. அது 2 டேங்குக்கு 2 டேங்கில் ஏங்கையிலையும் இப்போ ஒரு டேங்குக்கு சுத்தமாக இப்போ அதுவும் போர் போச்சு. அது போய் இப்போ 10 நாள் ஆச்சு. அதை பற்றி இப்போ கேட்டு இப்போ ரிப்போர்ட் பண்ணி கேட்டாலும் அதுக்கு நான் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எல்லா இடத்துக்கும் போயாச்சு, எல்லா இடத்துக்கும் மனுவும் கொடுத்தாச்சு. இதை பற்றி எதுவும் இல்லை. அதே போல் இந்த தெருவில் வந்து லைட்டு இருக்குது, இந்த லைட்டெல்லாம் எரியவே இல்லை, தெரு லைட்டு ஒன்றுமே எரியலை. அதுக்கு நீ கேட்டால் இந்தா வர்றேன் நாளைக்கு வர்றேன் இன்னைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும்னா நாங்கள் இன்னும் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து தண்ணி வரலன்னு சொல்லிட்டு இந்த போருக்கு வந்து மாலை அணிவிச்சு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். என்ன மிகப்பெரிய கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதோட இன்னும் அதிகமாக நாங்கள் பண்ணுறதுக்கு எதுக்கும் தயங்க மாட்டோம். நாங்களும் எல்லா ஆஃபீஸர்களுக்கும் சொல்லிட்டோம். எல்லாம் அசால்ட்டாக இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களை வச்சு நாங்கள் பல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேதனையில் இருந்துகிட்டு இருக்கோம். தண்ணிக்கெல்லாம் போகணும்னாக்கா 2 கிலோமீட்டருக்கு போகணும் கேணிக்கு போருக்கு. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பிடிஓ வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
சரியா?
சூசைராஜ்.
ஆ.
நாளைக்கு எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லுங்க. அவ்வளோலாம் ரெடியாக இருப்பாளுங்க பார்க்குறேன்.
செல்லு இருக்கு. டிவிலையா பார்க்கணும்.
ஆமாம், அவர் வர மாதிரி வின்சென்ட். இன்னொரு ஆள் வந்து, இன்னொரு ஆள் ஒரு ஆள் இருக்கார். அவர் தான் பேட்டி கொடுத்தவர் வந்து சூசைராஜன் பேட்டி கொடுத்தவர்.